கோதாவரி காலமானார். சம்சாரம் அது மின்சாரம் என்ற திரைப்படத்தில் கோதாவரி என்ற கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை கமலா காமேஷ் உடல் நலக்குறைவால் சென்னையில் காலமானார். 72 வயதாகும் இவர் 90களில் அம்மா கதாபாத்திரங்கள் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் கலக்கினார். இவர் பிக்பாஸ் ஷாரிக்கின் பாட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்ஜே பாலாஜி நடிப்பில் வெளியான வீட்ல விசேஷம் என்ற திரைப்படம்தான் இவருடைய கடைசி படம் ஆகும். இதுபோன்று சினிமா அப்டேட்டிற்காக எங்களின் cinemamunima பக்கங்களை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யவும்.